ஹல்லேலூயா. இன்று அதிகாலை நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 34வது வசனம். வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தம். ஆம் தேவஜனமே, வாய் பேச முடியாத ஒரு செவிடனை அவர் தொடும்படி கொண்டு வருகிறார். பாருங்கள், கர்த்தர் அவனை தொட்டு சுகமாக்குகிறதை பார்க்கிறோம். அவர் தொடுகிற பொழுது எப்பத்தா என்று சொல்லி அவன் வாயின் கட்டுகளையும் அவன் காதின் கட்டுகளையும் என்ன செய்கிறார்? அவர் அவிழ்த்து விடுகிறவராய் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, இன்றைக்கும் எப்பத்தா என்று சொல்லி கர்த்தர் உங்கள் வீட்டை பார்த்து சொல்லுகிறார். எப்பத்தா என்று உங்கள் சரீரத்தை பார்த்து சொல்லுகிறார். எந்த பலவீனத்திலே அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, எந்த சமாதான குறைவினால் உங்க வீடு அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ, அந்த காரியம் எல்லாம் இந்த நாளிலே மூடப்படுவதாக. இதோ ஆசீர்வாதமும் சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வீட்டிலே திறக்கப்படுவதாக என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார். எப்பத்தா என்று பார்த்து சொல்லுகிறார். உங்கள் வீடு ஆசீர்வதிக்கப்படுவதாக. உங்கள் வீட்டை கர்த்தர் அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைக்கிறார். உங்கள் குடும்பத்தை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைக்கிறார். கீழே தள்ளுகிற எல்லா காரியத்திலிருந்தும் திறக்கப்படுவாயாக என்று சொல்லி கர்த்தர் திறக்கிறார். தேவ ஜனமே, உங்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிற எல்லா காரியத்திலிருந்தும் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து ஆசீர்வாதமான கதவுகளை இந்த நாளிலே திறக்கிறார். சரீரத்திலே சுகம் என்ற கதவுகளை திறக்கிறார். தரித்திரத்தை மாற்றி ஐஸ்வர்யம் என்ற கதவுகளை திறக்கிறார். பிள்ளை குடும்ப ஆசீர்வாதத்தை இதோ தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் மூடி போட்டு திறக்கப்படுவாயாக என்று சொல்லி குடும்ப ஆசீர்வாதத்தை உங்களுக்கு திறக்கிறார். எனவே தேவ ஜனமே, இயேசுவிடம் வாருங்கள், அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பா, என் வாழ்க்கையில் இப்படியாய் ஒரு காரியம் இருக்கிறது, அதற்கு ஒரு விடுதலை கொடுங்க. இயேசுவினிடத்தில் இவன் வந்ததினால்தான், இயேசுவினிடத்தில் இவனை அழைத்து கொண்டு வந்ததினால்தான் கர்த்தர் இவனுக்கு ஒரு சுகத்தை கொடுக்க முடிந்தது. நீங்களும் இயேசுவினிடத்துல வாருங்கள். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் இருதயத்திலிருந்து இயேசுவே என்று சொல்லி நோக்கி கூப்பிடுங்கள். திறக்கப்படுவாயாக என்ற சத்தம் உங்கள் காதுகளிலே கேட்கும். நிச்சயம் கர்த்தர் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். உங்களை தள்ளின காரியத்திலிருந்து, உங்களை கைவிட்ட காரியத்திலிருந்து, உங்களை ஒதுக்கின மனுஷர்கள் மத்தியிலே மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கையை உங்களுக்கு கட்டளையிடுவார். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக மாறும். ஏனென்றால் கர்த்தருடைய கரம் உங்கள் வீட்டின் மீது இருக்கிறது, உங்கள் மீது இருக்கிறது. சோர்ந்து போகாதிருங்கள், அழாதிருங்கள். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, கொன்னைவாயுடைய ஒரு செவிடனை என்று எப்படி நீர் சுகமாக்கினீரோ அதே போல எங்களை நீர் சுகமாக்குகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அதே போல எங்கள் கட்டுகளை நீர் உடைக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அதே போல எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வாதமாக மாற்றுகிறீர், அதற்காக நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. தகப்பனை, திறக்கப்படுவாயாக என்று சொல்லி அன்றைக்கு அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தவர், வாயின் கட்டுகளையும் காதின் கட்டுகளையும் அவிழ்த்தவர், இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையிலே, எங்கள் குடும்பத்திலே, எங்கள் சரீரத்திலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், சுகவீனத்தோடு பலவீனத்தோடு அப்பா பிரச்சனைகளோடு இருக்கிற எல்லா காரியத்திலும் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதங்கள் திறக்கப்படுவதாக என்று சொல்லி நீர் சொல்லுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை அப்பா நீர் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதற்காய் நன்றி. உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் ராஜா. எங்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாக செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.